வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது என்னால் பணத்தை சேமிக்கவே முடியலை, எனக்கு வந்து குறைஞ்ச வருமானம் தான் வருது, ஆனால் அதிலிருந்து நான் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் என்னால் சேமிக்க முடியலை, இல்லைன்னா வந்து எனக்கு நிறையா வருமானம் வருது, அப்படி இருந்தும் என்னால் எதுவும் சேமிக்க முடியலை, இந்த மாதிரி பலதரப்பட்ட மக்கள் வந்து யோசிப்பாங்க. ஏன்னா நமக்கு காசு வர்றதே வந்து செலவழிக்கிறதுக்கு தான், அப்படி தான் நம்மளோட மைண்ட் எல்லாமே இருக்குது. அப்போ என்னால் சேமிக்கவே முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணால் வந்து எப்படி சேமிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஈஸியான 7 டிப்ஸ் பார்க்க போகிறோம். இப்போது நம்ம வந்து பணம் இருந்தால் தான் அதை சேமிக்க முடியும், வருமானம் இல்லாமல் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போது அந்த வர்ற வருமானத்தில் எந்த அளவுக்கு நம்ம வந்து எஃபெக்டிவாக சிக்கனமாக இருந்து நம்மளால் சேமிக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து இந்தந்த விஷயங்கள்லாம் நம்ம அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து கஷ்டப்படாமல் ஈஸியாக சேமிக்க முடியும் அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் இருக்குது. நம்ம எந்தெந்த விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணி இந்த மாதிரி சேமிக்கலாம் அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு இந்த மாதிரியான பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறையா வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணி ஒரு தடவை பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது அந்த 7 டிப்ஸ் என்னென்ன, எப்படி நம்மளோட குறைந்த வருமானமோ அல்லது அதிக வருமானமோ எப்படி இருந்தால் எந்த நிலைமையில் இருந்தாலும் எப்படி சேமிக்கிறது அப்படின்னு இப்போ பார்க்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நம்ம வந்து கிரெடிட் கார்டை வந்து அவாய்ட் பண்ணணும். ஏன்னா அந்த கிரெடிட் கார்டுங்கிறது வந்து நம்ம கையில் இருந்தால் வந்து அது வந்து ஒரு டெம்டேஷன் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா கிரெடிட் கார்டுனா என்ன, நம்மக்கிட்ட இல்லாத காசை நம்மக்கிட்ட இப்போதைக்கு செலவழிக்கிறதுக்கான நமக்கு ஒரு தகுதி கொடுக்குது. அப்போது மெயினாக கிரெடிட் கார்டு உருவாக்குனதே எதுக்காண்டி, நமக்கு ஒரு எமர்ஜென்சி நேரம் ஒரு சிக்காக இருக்கும் அல்லது எமர்ஜென்சியாக இம்மீடியட்டாக எனக்கு காசு வேணும்னா அந்த கிரெடிட் கார்டு எனக்கு வந்து பக்கபலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம முதல்ல வாங்குகிறோம். ஆனால் எப்போவுமே நம்ம அதை தான் ஃபாலோ பண்ணுறோமானா கண்டிப்பாக கிடையாது. நம்ம வந்து நம்ம ஆசைகளுக்கு தான் நம்ம நிறைய அந்த கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணுறோம். சரி, எனக்கு இப்போதைக்கு இந்த ட்ரெஸ்ஸு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த ஷூ ரொம்ப நல்லா இருக்குது, இந்த டிவி ரொம்ப அழகாக இருக்குது, இந்த ட்ரெண்டிங்கில் இருக்குது, இந்த ஃபோன் மாடல் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆசைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக அந்த கிரெடிட் கார்டை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அப்போ அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு பார்த்திங்கன்னா ஒரு சர்டன் நம்பர் ஆஃப் நாட்களுக்குள்ளே நம்ம வந்து அந்த கடனை வந்து அடைக்கணும். அப்படி அடைக்காமல் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா 30%, 40% அப்படி இன்ட்ரெஸ்ட்டில் கூட நம்ம திருப்பி பே பண்ணுற மாதிரி ஆகுது. அப்புறம் நம்ம காசு வந்து அதில் நிறைய செலவழிஞ்சு போகுது. இது தெரியாமல் நம்ம கிரெடிட் கார்டு வந்து நமக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கிரெடிட் கார்டை வந்து அவாய்ட் பண்ணிட்டா நமக்கு ஒரு பெரிய தலைவலி போயிடும். அப்போ நம்ம வந்து நம்ம காசு செலவழிக்கிறதுக்கான சந்தர்ப்பமும் நமக்கு அமையாது.
ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம ஆஃபரில் இருக்குது, நம்ம திங்ஸ் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அதுலேயுமே வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளோட ஆசைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக அந்த ஆஃபரில் போய் வாங்குகிறோம். ஆனால் அப்படி பண்ணாமல் நமக்கு என்ன தேவையோ அந்த தேவைகள் வந்து ஆஃபரில் இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்து வாங்கணும். இதுக்கெல்லாம் நமக்கு வந்து மைண்ட் கண்ட்ரோல் இருக்கணும். நமக்கு வந்து நம்ம வீட்டுக்கு இதெல்லாம் தேவைகள், இந்த விஷயங்கள் வந்து ஆஃபரில் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம வாங்குறதா இருந்தால் தான் வந்து அது நல்லது. அப்படி இல்லாமல் இந்தந்த விஷயங்கள்லாம் நம்ம ஆசைப்பட்டோம், அது ஆஃபரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கினோம் அப்படின்னா இது வந்து ஒரு நெவர் எண்டிங் ஸ்டோரியாக தான் போயிட்டே இருக்கும். நம்ம வந்து இப்படி தான் ஆஃபரில் போய் போய் நம்ம ஜாமான் சேர்த்துக்கிட்டே இருப்போம். அதனால இந்த மாதிரி விஷயத்தை நம்ம அவாய்ட் பண்ணணும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறையா சின்ன சின்ன செலவுகள் நம்ம பண்ணுவோம். அது வந்து அவசியமாக இருந்ததுன்னா ஓகே. அப்படி இல்லாமல் அவசியமாக இல்லாமல், அதாவது நிறைய பேருக்கு சில பழக்கங்கள் இருக்கும், சிகரெட் பிடிக்கிறது இந்த மாதிரி பழக்கங்களும் இருக்கும். சில பேருக்கு வந்து அடிக்கடி டீ குடிக்கிறது, அந்த மாதிரி தேவையில்லாமல் டெய்லி வந்து வெளியில் வாங்குகிற ஸ்நாக்ஸ் வாங்குறது, அந்த மாதிரி நிறையா விதமான பழக்கங்கள் இருக்கும். புது ஃபோன் வந்ததுன்னா கண்டிப்பாக வாங்கி ஆகணும், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வித பழக்கங்கள் இருக்கும். அப்போ அந்த பழக்கங்கள் நமக்கு தேவையான பழக்கமாக இருந்தால் ஓகே. ஆனால் இந்த மாதிரி நான் இப்போ சொன்ன மாதிரி தேவையில்லாத பழக்கங்களாக இருந்துச்சு அப்படின்னா அதை ஒரு சின்ன பழக்கமாக நினைக்காம அதை வந்து இமீடியட்டாக நம்ம ஸ்டாப் பண்ணணும். இது சின்ன செலவு தானே, நான் டெய்லி ஒரு 20 ரூபாய்க்கு தானே ஸ்நாக்ஸ் வாங்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஒரு மாதத்துக்கு 600 ரூபாய், ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அதுவே 7200 ரூபாய். அந்த மாதிரி நம்ம யோசித்து பார்க்கணும். அப்போ சிறு செலவுகளை கூட நம்ம வந்து இக்னோர் பண்ணக்கூடாது. அந்த சிறு செலவுகள் தான் பெரிய தொகையாக வளர்ந்து நம்மளோட பணத்தை வந்து விரயம் பண்ணுற மாதிரி ஆகும். அப்போ இதுக்கு வந்து நம்ம எக்ஸ்பென்சஸ் எடுத்து நம்ம பார்க்கணும், என்ன மாதிரி தேவையில்லாமல் இந்த மாதிரி செலவுகள் பண்ணுறோன்னு சொல்லி அதை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணணும். அடுத்தது நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்னதான் குறைந்த சம்பளமோ நிறைய சம்பளமோ என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து செலவழிச்சது போக நான் வந்து சேமித்து வைக்கிறேன் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து முதல்ல மாற்றணும். அப்படி இல்லாமல் எனக்கு ஒரு சம்பளம் வருதா, அதில் ஸ்டார்டிங்கில் அட்லீஸ்ட் ஒரு 10%, அதுக்கப்புறம் போக போக ஒரு 20% இந்த மாதிரி நான் கண்டிப்பாக முதல்ல எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நான் அடுத்தது வந்து செலவழிக்கவே ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை வந்து நமக்குள்ளே கண்டிப்பாக கொண்டு வரணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து எவ்வளோ தான் சம்பளம் இருந்தாலும் முதல்ல நம்ம சேமித்து வச்சிடணும், மிச்சத்தை தான் எடுத்து நம்ம செலவழிக்கிற மாதிரி வைக்கணும். அப்படின்னா தான் வந்து நம்மளால் நிறையா பணத்தை சேமிக்க முடியும். அடுத்தது அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா வந்து எனக்கு இந்த மாலில் வந்து எனக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வாங்கிடக்கூடாது. இது இம்பல்ஸ் பையிங் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருக்கு, என் கையில் காசு இருக்குது, இல்லைன்னா என்கிட்ட கிரெடிட் கார்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் ஆசைப்படுறது தப்பு கிடையாது. ஆனால் அது ஆசைப்படுறது நமக்கு தேவைதானா அப்படின்னு பார்க்கணும். சரி, அப்படியே தேவையில்லைனாலும் அது எனக்கு ஆசை அப்படிங்கிறது நினச்சாலுமே நம்மக்கிட்ட காசு இருக்கா, அந்த காசை வந்து நான் இதுக்கு யூஸ் பண்ணால் என்னோட மற்ற அவசியமான தேவைகளுக்கு காசு இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம இந்த மாதிரி வாங்கணும் நம்ம ஆசைப்பட்ட ஐட்டமை.
அப்படியே நம்மக்கிட்ட காசு இல்லைன்னாலும் சரி நம்ம அதை வந்து சேர்த்து வச்சுட்டு வாங்கலாம் அப்படின்னு யோசிக்கணும். அப்படியும் இல்லைன்னா நம்ம அதுக்கு வந்து கொஞ்சம் டைம் கொடுத்து பார்க்கணும். கொஞ்சம் நாட்கள் இல்லைன்னா ஒரு மாதம் டைம் கொடுத்து பார்க்கணும். அதுக்கப்புறமும் அந்த பொருள் வந்து எனக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சோன்னா அப்போது நம்ம வந்து சேர்த்து வச்சு அந்த பொருளை வாங்கலாம். அடுத்தது ஆறாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஏதாவது ஜாமான் வாங்க போகிறோம் அப்படின்னா வந்து அது மளிகை ஜாமானாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த ஜாமானாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து ஒரு லிஸ்ட் எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா இப்போ நம்ம ஷாப்பிங் போகிறதே வந்து ரொம்ப நிறையா பேர் வந்து ஜாலிக்காக நம்ம போகிறோம். அதுவும் ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து நம்ம எதுக்காக வாங்க போகிறோம், என்ன வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மைண்டில் வச்சுட்டோ அல்லது லிஸ்ட் எடுத்துகிட்டோ நம்ம போகணும். ஏன்னா நம்ம ஒரு ஐடியாவுமே இல்லாமல் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அன்றைக்கி வந்து நம்ம தேவைகளை தாண்டி நம்ம கண்ணுக்கு எதெல்லாம் படுதோ, எதெல்லாம் ஆசையாக இருக்கோ அதெல்லாம் கண்டிப்பாக நம்ம வாங்கிட்டு வருவோம். ஏன்னா நம்மளோட மைண்ட் அந்த மாதிரி. அதனால நம்ம கையில் ஒரு லிஸ்ட் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா, சரி இதுதான் நான் வாங்க வந்திருக்கேன், முதல்ல நான் இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் நான் வாங்கிறேன், அதுக்கப்புறம் எனக்கிட்ட காசு இருந்தது அப்படின்னா நான் வந்து யோசித்து பார்த்து நான் வேணும்னா என்னோடய ஆசைக்காக வாங்கிக்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம போகணும். இதுலேருந்து நம்ம நிறையா காசை வந்து சேமிக்க முடியும். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக ஏழாவது விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம எப்போவுமே வாழ்கிறது வந்து நமக்காக அப்படின்னு யோசிக்கணும். எப்போவுமே மற்றவங்க இது வச்சுருக்காங்க அதனால நான் வாங்குறேன், மற்றவங்க என்னை பற்றி நல்லா நினைக்கணும் அதனால இது வாங்குறேன் அப்படின்றது இல்லாமல் எனக்கு இது தேவையா, எனக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட தேவைகளுக்காக மட்டும்தான் நம்ம வாங்கணும். ஏன்னா எல்லாரோட லைஃப்பும் ஒரே மாதிரி கிடையாது. நம்ம கையில் இருக்கிற 5 விரலும் ஒரே சைஸ் கிடையாது. அது மாதிரி தான் மக்களும் ஒவ்வொருத்தரோட ஃபினான்ஷியல் கெப்பாசிட்டி நிறையா இருக்கும். அவங்க நல்ல வேலையில் இருப்பாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு நிறையா சொத்து இருக்கும் அவங்க அம்மா அப்பா மூலமாக. இந்த மாதிரி பலவித மக்கள் இருப்பாங்க. ஸோ அவங்கள பார்த்துட்டு நானும் அந்த மாதிரி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடன் எடுத்தோ, கிரெடிட் கார்டு வச்சோ, இல்லைன்னா வேறு ஏதோ தேவைக்கு சேர்த்து வச்ச காசை வந்து இந்த மாதிரி ஆசைகளுக்கு யூஸ் பண்ணுறதோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நம்ம நம்மளாவே இருந்தாலே வந்து நிறைய பணத்தை மிச்சப்படுத்த முடியும். மெயினாக நம்மளோட மனமும் அமைதியாக இருக்கும். எதையும் நினச்சி டென்ஷன் ஆக வேண்டாம். தேவையில்லாமல் காசை விட்டுட்டு அதனால ஸ்ட்ரெஸ் ஆகியும் நம்ம நிம்மதி இல்லாமல் போக வேண்டாம். அதனால இப்போ இந்த வீடியோவில் பார்த்து இந்த 7 டிப்ஸும் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா, எனக்கு குறைஞ்ச வருமானம் தான் இருக்குது, தின வருமானம் தான் இருக்குது, என்கிட்ட காசே சேமிக்க முடியல அப்படின்னு நினைக்கிற யாராலையுமே கண்டிப்பாக நம்மளால் வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து சேமிப்பை தொடங்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.